அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னுடைய பெயர் ஆகாஷ் ராகவ் கதிரவன். நான் தமிழ்நாட்டின் மதுரை மாவட்டத்திலிருந்து ஜெர்மனிக்கு மேற்படிப்பிற்காக வந்துள்ளேன். என்னை போன்று மேற்படிப்பிற்காக வந்து இங்கு படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவியர்களின் சார்பாக இன்றைய விழாவின் சிறப்பு விருந்தினராக வருகை புரிந்துள்ள திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கும் இதர அமைச்சர் பெருமக்களுக்கும் எங்களது முதற்கண் வணக்கங்கள். இன்றைய இந்த நிகழ்வானது எங்களது மாணவ அயலக வாழ்வில் ஒரு முக்கிய பங்கு வகிக்கின்றது. ஏனென்றால் தமிழ்நாட்டிலிருந்து அயல் நாட்டிற்கு படிப்பிற்காகவும் எதிர்கால வளர்ச்சியை நோக்கி வந்த பொழுது இந்த நாட்டின் சூழ்நிலைக்கு ஏற்று நடந்து கொள்வதிலும் நமது தமிழ்நாட்டின் கலாச்சாரத்தை கடைபிடிப்பதிலும் நிறைய சவால்கள் இருந்தன. இத்தகைய சவால்கள் மிகுந்த இந்த வாழ்க்கையில் இந்த நிகழ்வில் நம்முடைய முதலமைச்சரை நேரில் சந்தித்து பேச வாய்ப்பு கிடைத்தது எங்களுக்கு மிகுந்த ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்துகின்றது. மேலும் உலகளாவிய இருக்கும் மாணவ மாணவியர்களை இணைக்கும் பொருட்டு வேர்களை தேடி என்ற திட்டத்தை தொடங்கி வைத்து சிறப்பாக நமது முதலமைச்சர் நடத்தி கொண்டிருக்கின்றார். இத்தகைய வளர்ச்சி கண்ட திட்டத்தினால்தான் என்னை போன்ற மாணவர்கள் இன்றைய உலக அரங்கில் மிகவும் திறம்பட செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம்.